ஹாய்ப்பா, வணக்கம் and welcome to Jai Selvi channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். கவனமாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் எண்டு வரை பாருங்கள். இது என்னைக்கான வீடியோ அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று ஜனவரி 18ஆம் தேதி நேற்று வெள்ளிக்கிழமைக்கான வீடியோ தான் இன்றைக்கி நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை காலையில் 4:10க்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறம் மெதுவாக எழுந்து கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு மேலே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு அந்த அந்தானே 5 மணி ஆயிடுச்சு. 5 மணிக்கு தான் வந்து நான் சமைக்க ஆரம்பித்தேன். எப்பயுமே வந்துட்டு ஒரு விஷயம் நான் பண்ணுறது இது, நைட்டே வந்து நான் எல்லா பாத்திரத்தையும் கழுவி போட்டுட்டு தான் வந்துட்டு படுக்கிறது. மறுநாள் அப்போ தான் எந்திரிச்சு நம்ம வேலை செய்யும்போது கிச்சனுக்குள்ளே வரும்போதே வந்து நல்ல ஃபீலாக இருக்கும். இல்லைனா ஒரு 4 பாத்திரம் தானே இருக்குது, நாளைக்கு கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம போய் படுத்தோம் அப்படின்னா மறுநாள் எந்திரிச்சு கிச்சனுக்குள்ளே வரும்போதே எரிச்சலாக இருக்கும். ஐயோ இவ்வளோ பாத்திரம் இருக்கே, பாத்திரம் கழுவணும், சமைக்கணும் அப்படின்னு மாதிரி காலையிலே நம்மளுக்கு டென்ஷன் ஆகிடும். அதனால தான் எப்பயுமே எவ்வளோ நேரம் ஆனாலும் பாத்திரத்தை மட்டும் நைட்டு கழுவி வச்சுட்டு அந்த கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போய் படுக்கிறது. வியாழக்கிழமை மட்டும் ஒரு வேலை எக்ஸ்ட்ரா பண்ணுவேன். என்னென்னா அந்த அடுப்பு எப்பயுமே நம்ம கழுவுறோம் இல்லைங்களா, கழுவிட்டு மஞ்சள் குங்குமம், திருநீர் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு படுப்பேன். ஏன்னா மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, எந்திரிச்சு அப்படியே வந்து கிச்சனுக்குள்ளே வரும்போதே வந்துட்டு நல்லா ஃபீல் இருக்கும். இதில் இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சியே வரவே வராது. என்னென்னா நம்ம நைட்டு வந்துட்டு க்ளீன்லாம் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா பவுட்ரு பண்ணி இந்த ஸ்ப்ரே பாட்டில் கடையில் நார்மலாக வந்துட்டு ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் இருக்கும். ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி அந்த இதில் வந்து கொஞ்சம் தண்ணி இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பச்சை கற்பூரத்தையும் போட்டு நல்லா வந்து குலுக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக அந்த சிங்க்கு சுற்றி அப்புறம் அந்த கீழே வந்துட்டு எந்தெந்த இடத்துல வந்து கரப்பாம்பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடுங்களேன். கரப்பாம்பூச்சி அந்த ஸ்மெல்லுக்கு பச்சை கற்பூரத்துக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் கிச்சனே வந்து அப்படியே கம கமன்னு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சமைச்சிருந்தா கூட அந்த நான்வெஜ் ஸ்மெல் கூட போயிடும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிச்சனே கம கமன்னு ஸ்மெல் வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு போட்டதுங்க. பொங்கல் அன்னைக்கு கீழே வந்து கேட்டில், மெயின் கேட்டில் ஒரு கோலம், அப்புறம் நம்ம நிலவாசல் பக்கத்தில் ஒரு கோலம் போட்டு இது வந்து துளசி மாடத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். பார்த்தா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து லாங் வீடியோ 2-3 கொடுத்துருக்கேன் பொங்கலுக்கு அப்புறம். அதில் போடுறதுக்கு மறந்தே மறந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தா இருந்துச்சு, சரி இந்த வீடியோவில் கூட ஆட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். இது வந்து துளசி மாடத்துக்கு முன்னாடி வந்து இந்த கோலத்தை நான் வந்து போட்டிருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு போட்டிருந்தேன். மற்றதெல்லாம் எல்லாமே நல்லா வந்துருச்சு. இந்த கை மட்டும் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. சரி அதை அழைச்சோன்னா ஒரு மாதிரி அந்த இடத்துல ஒயிட் ஒயிட்டாக ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். நம்ம வீட்டுக்குள்ளே தானே, கீழே போடலைல்ல, யார் பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த பூ வச்சுருக்கிறது, அந்த கொண்டையில் சுற்றி அழகாக பூ வச்சுருக்காங்களா, அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட வீட்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை.
பூஜை பொருட்கள் எல்லாமே நான் இந்த கடையில் தான் வாங்குவேன். A to Z எல்லாமே இருக்குங்க. இந்த பொருள் தான் இல்லை அப்படின்ற விஷயமே இருக்காது. A to Z சாமிக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து இங்கே கிடைக்கும். பெரிய பெரிய யாகங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா கோயில்களில், அவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே தான் வாங்கிட்டு போவாங்க. அதாவது சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி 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 வைப்பாங்க. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வந்துருச்சு அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கும். இப்போ வரலட்சுமினா அவங்களுக்கு தேவையானது இருக்கும். இந்த மாதிரி சீசன் சீசன் வரும் இல்லைங்களா, ஒவ்வொரு சுவாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்துட்டு அங்கே வச்சுட்டே இருப்பாங்க. பொங்கலுக்கு தேவையான எல்லா திங்ஸ் வாங்குறதுக்கு இந்த கடைக்கு போனேன்னா நிறையா வந்து புதுசு புதுசாக விளக்கெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த குத்து விளக்கு, அப்புறம் சங்கு சக்கரை விளக்கு, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க எடுத்துக்கோங்க பரவாயில்ல எடுத்து போடுங்க அப்படின்ட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ இந்த இதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, இப்போ முன்னாடி இதெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, கல்கண்டு, இந்த பொரி, இதெல்லாம் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம வீட்டில் டெய்லி நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து டெய்லியுமே சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கணும், பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும், கண்டிப்பாக வச்சே வைக்கணும். அப்போ டெய்லி வந்து உங்களால் நெய்வேத்தியம் பண்ண முடியாது அப்படின்னா இந்த டைமண்ட் கல்கண்டு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காகவே வந்து நிறைய மிக்ஸ் பண்ணி வந்து பாக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம போய் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 4 நாள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு 2 துளசி இலையும் ஒரு ஏலக்காய் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் சிலர் கேட்பாங்க, டெய்லியும் வந்துட்டு நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண்டிப்பாக வைக்கணும். நம்ம டெய்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதேமாதிரி சாமிக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும்ல. ஸோ அதனால் டெய்லி வந்துட்டு நெய்வேத்தியம் வைக்கணும், பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். அப்போ பெருசாக நம்மளால் செய்ய முடியாது. இப்போ நிறையா பேர் வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களே வந்துட்டு பெருசாக வந்து பொங்கல் பாயாசம் இந்த மாதிரி டெய்லி பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சு நம்ம அழகாக திருப்தியாக சாமி கும்பிட்டுக்கலாம். அப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லிடணும், இது ப்ரொமோஷனுக்கான வீடியோன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. நான் இந்த கடைக்கு எப்பயுமே இந்த கடையில் தான் நான் வாங்குவேன். பாருங்கள் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்றதுக்காக உங்களுக்காக நான் வந்துட்டு இதை காட்டுறேன். ஏன்னா புதுசாக குத்து விளக்குலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்களேன், புதுசாக அப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருந்தது. சரி நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு எடுத்தேன். சரி, அப்புறம் வந்துட்டு இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவுமே முக்கியங்க. குலதெய்வம் யார் அப்படின்னா நம்மளோட குலத்தை காக்கிறதுக்காக, நம்மளுக்காக, நம்மளோட குலம் தழைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களோட உயிரை விட்ட அந்த அற்புதமான ஆன்மா தான் நம்மளுக்கு வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபடுறோம். ஸோ குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவுமே முக்கியம். இப்போ குலதெய்வத்தை வழிபடுற வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்துட்டு இந்த திருமண தடை ஏற்படுறது, குழந்தை இல்லாமல் போகிறது, தொழிலில் பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்படி அவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அவங்க சரியாக செய்கிறதில்ல அப்படின்றது தான் அர்த்தம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் வழிபடணுமா அப்படின்றது கிடையாது. வீட்டிலே வந்துட்டு குலதெய்வத்தை நினச்சி விளக்கேற்றி இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து சித்தர்கள் குலதெய்வத்திற்காகவே நம்மளுக்கு சொன்ன மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்லிவாங்க. குலதெய்வத்தோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.